உச்சநீதிமன்றம் இன்னைக்கு அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு BR Gavai அவர்களே இந்த வழக்குல நேரடியா ஆஜராகி அந்த வழக்கை விசாரிச்சு வெளிப்படையா சில ஸ்டேஸை கொடுத்திருக்கிறாங்க. மோடி அரசாங்கத்திற்கு நேரடியாகவே சில எச்சரிக்கை விட்டதை போல இந்த ஸ்டே அமைஞ்சிருக்கு. எப்படியாவது இந்த விஷயத்துல தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு மோடி அரசாங்கம் புது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து பல முயற்சிகளை பண்ணாங்க. அவங்களுடைய கனவு இன்று சுக்குநூறாக உடைந்திருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த 3 ஸ்டேவையும் தாண்டி இன்னும் சில உள்ளடி வேலைகளை இந்த சட்ட திருத்தத்தில் மோடி அரசாங்கம் செய்திருக்கிறார்கள். அதுவும் முறியடிக்கப்பட வேண்டும், அதுவும் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அது குறித்தும் உச்சநீதிமன்றம் விவாதித்துக் கொண்டிருக்கிறது. ஏன், எதுக்காக உச்சநீதிமன்றம் இவ்வளவு காட்டமான தீர்ப்பை இன்னைக்கு காலையில கொடுக்கணும்? என்னென்ன விதமான ஸ்டேவை அவங்க நேரடியாக கொடுத்திருக்கிறாங்க? அது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்னலாம் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதிரடியான சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக மோடி அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய கனவை உடைச்சு நொறுக்கிற மாதிரி சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல ரொம்ப குறிப்பா சொல்ல போனா வகுப்பு சட்ட திருத்தம் தான். ஏற்கனவே 2024 இதே மோடி அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான நிலங்களை, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை வந்து ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதற்காக இந்த வகுப்பு சட்டத்தை வந்து முன்மொழிஞ்சாங்க. அது பாராளுமன்றத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய விவாதமாகி ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போய் பிற்பாடு இதை வந்து தடுக்க வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் பல பேர் வழக்கு போட்டிருந்தாங்க. இந்த வழக்கை ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து விசாரிச்சாங்க. அப்பவே பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கத்தை வந்து ரொம்ப காட்டமான சில கேள்விகளை கேட்டாங்க. அதாவது வகுப்பு போர்டு அப்படிங்கிறது வந்து இஸ்லாமிய மக்கள் அவங்களுடைய மத வழிபாட்டு நம்பிக்கைக்குரிய மசூதிகள், தர்காக்கள், மதராசாக்கள் இது மாதிரியான விஷயங்களை வந்து பராமரிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு போர்டு. அதாவது முஸ்லீம் மக்களுடைய சொத்துக்கள் காலங்காலமாக, ஏதோ இன்னைக்கு நேற்று வந்த சொத்து கிடையாது. அவங்களுக்கு 1000 வருஷமா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமிய மத நம்பிக்கை கொண்டவர்களும் பல்லாயிரம் கோடி மதிப்பிலான சொத்துக்களை வந்து தொடர்ச்சியாக வந்து அல்லாவின் பேரில் இஸ்லாம் மதத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை பாதுகாக்கிறதுக்கு இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு வகுப்புன்னு ஒரு போர்டு இருக்கு. எப்படி வந்து இந்துக்களுடைய சொத்தை பாதுகாப்பதற்காக அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்கு பார்த்தீங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய சோழர் காலத்து கோயிலிருந்து இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான கோயில் வரைக்கும் மிக முக்கியமான கோயில்களை பராமரிப்பதை வந்து இது தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை பார்த்துக்கிறாங்க. எல்லா மாநிலத்திலையும் இந்த கோயிலை பாதுகாக்கிறதுக்கு அறநிலைத்துறை மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலை பராமரிப்பாங்க, கோயில் சொத்துக்களை பாதுகாப்பாங்க, இதெல்லாமே பண்ணுறாங்க. இதே போல் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காகவும் அதை நிர்வகிப்பதற்காகவும் இருக்கக்கூடிய போர்டு தான் பார்த்தீங்கன்னா வகுப்பு போர்டு. இதில் சில சட்ட திருத்தத்தை கொண்டு வரோம் அப்படின்னு மோடி அரசாங்கம் 2024 கொண்டு வந்தாங்க. அப்போவே இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா வெளிப்படையாக கேட்டார், நீங்கள் எப்படி இது மாதிரியெல்லாம் மாற்றி வச்சிருக்கிறீங்க? அதாவது இந்தியாவில் இந்து அறநிலைத்துறைக்குள்ள மற்ற மதத்தை சார்ந்தவங்க வர முடியாது. முஸ்லீம்ஸோ கிறிஸ்டியன்ஸோ மற்ற மதத்தை சார்ந்தவங்க இந்து கோயில்களுடைய நிர்வாக போர்டுக்குள்ள வர முடியாது. அப்படி இருக்கும்போது முஸ்லீம்களுடைய அந்த வகுப்பு போர்டுக்குள்ள இந்த சொத்துக்களை பராமரிக்கிற இடத்துல எப்படி இந்துக்கள் உள்ள வரலாம் அப்படின்னு நீங்க வந்து, இந்துக்கள்ங்கிறது மற்ற கம்யூனிட்டியை சார்ந்தவங்க, இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வரலாம்னு நீங்க எப்படி சட்டம் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே கேட்டார். ஏன் அவ்வளவு காட்டமா கோர்ட்லேயே கேட்டார் அப்படின்னா, இது ஏதோ வந்து 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் விஷயம் கிடையாது. ஒட்டுமொத்தமா இஸ்லாமிய மக்களுக்கான சொத்து அப்படிங்கிறது 87 லட்சம் சொத்துக்கள் இருக்காங்க. அது நிலம், பில்டிங் அப்படின்னு. அதனுடைய மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா 1.25 லட்சம் கோடி. நிலம் மட்டுமே 9 லட்சத்துக்கு அதிகமான ஏக்கர் நிலம் இருக்குது. 9 லட்சம் ஏக்கர் நிலம். இப்போ இந்தியாவோட ரயில்வேஸ் மாதிரி, டிஃபென்ஸ் மாதிரி இது ஒரு மிகப்பெரிய சொத்து உள்ளது. இந்த சொத்து ஏதோ யாரையோ ஏமாற்றி வாங்கினது கிடையாது. மத நம்பிக்கைக்கு உட்பட்ட இஸ்லாமியர்கள் தங்களுடைய சொத்துக்களை அப்படியே வந்து இனிமேல் இது வகுப்புக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு வாய் வழியான உத்தரவாதத்தை கொடுத்து விட்டு போயிடுவாங்க. அப்படி நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி 1.25 லட்சம் கோடி அந்த மக்கள்கிட்ட இருக்குது. இந்த 1.25 லட்சம் கோடி தான் இன்றைக்கி மோடி அரசாங்கத்திற்கு ஒரு உறுத்தலாக இருக்குது. என்னடா இவ்வளோ பணம் வச்சிருக்கிறாங்க, இதை வச்சுட்டு தான் இவங்க வந்து மதத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க, விடக்கூடாது. இஸ்லாமிய மக்களை படிக்க வைக்கிறது, இஸ்லாமிய குழந்தைகளுக்கு ஸ்கூல் கட்டுறது, மதராசாக்களை கட்டி அவங்களுடைய மத கல்வியை கொடுக்கறது, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சொத்து தானே. இந்த சொத்தை முழுசாக முடிச்சுட்ருவோம் அப்படின்னு சொல்லி என்ன பிளானை போட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த வகுப்பு சட்டத்தில் சில திருத்தத்தை பண்ணாங்க. அதில் திருத்தமே நமக்கு ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். அதில் ரொம்ப நுட்பமாக பல விஷயத்தை உள்ளே சேர்த்துருந்தாங்க. அதில் ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வகுப்பு அப்படின்னு சொல்லி பை வேர்ட்ஸில் சொல்லுவாங்க, இனிமேல் இந்த நிலம் வகுப்புக்கு அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட்லாம் பண்ண முடியாது. ஏன்னா பிரிட்டிஷ் பீரியடுக்கு பிறகு தான் டாக்குமெண்ட் வருது. அதுக்கு முன்னாடி இஸ்லாமியர் ஆட்சி காலகட்டமாக இருக்கட்டும், மன்னராட்சி காலகட்டத்தில் யாரெல்லாம் நிலம் கொடுத்தாங்களோ இன்னைக்கு வரைக்கும் அது வகுப்பு பயன்பாட்டிலேயே இருக்குது. வகுப்பு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாமே வந்து வகுப்பு போர்டு நிலங்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான சில சட்ட திருத்தத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. சரி, இந்த நிலம் வகுப்பு நிலமா இல்லையா அப்படின்னு ஒரு விவாதம் வரும் பார்த்தீங்களா? அப்படி விவாதம் வந்துருச்சு அப்படின்னாவே அரசாங்கம் அந்த நிலத்தை கையில் எடுத்துக்குவாங்க. எது வரைக்கும் அப்படின்னா அந்த வகுப்பு பிரச்சனை முடிய வரைக்கும் அப்படின்னு சொல்லி சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. இது எல்லாமே எவ்வளோ பெரிய போங்கான ஒரு ஆட்டம். அதாவது ஒரு நிலத்தை திடீர்னு வகுப்பு நிலம் இல்லைன்னு சொல்லுவாங்களாம், அதுக்கு ஒரு பஞ்சாயத்து நடக்குமா, அது வரைக்கும் கவர்மெண்ட் போய் எடுத்துக்குமா, இதெல்லாம் எப்படி நியாயம்? அதை விட முக்கியமான விஷயம், இந்த வகுப்பு நிலம், சொத்து இது குறித்தான விஷயங்கள் நீதிமன்றத்தை விட மாவட்ட கலெக்டருக்கு அதிகாரம் அதிகம். யார் சொல்றாங்க? புது சட்டம் சொல்லுது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் கடுப்பாயி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அதாவது முன்னாள் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கோர்ட்லேயே வச்சு ரொம்ப காட்டமான சில விஷயங்களை கேட்டாங்க. தொன்மையான பல பில்டிங் எல்லாம் இருக்குது, தொன்மையான பல மசூதிகளும் தர்காக்களும் எல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் 500 வருஷம் 600 வருஷம் பழமையானது, அதெல்லாம் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது, இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இதையும் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்களா? இது மாதிரி பல மிக முக்கியமான கேள்விகளை கேட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்பு போர்டுக்குள்ளே வரக்கூடிய இஸ்லாமியர் அல்லாதவர்கள் எத்தனை பேர், எதுக்காக நீங்கள் அவங்களை கொண்டு வர்றீங்க அப்படின்னு பல கேள்விகளை கேட்டாங்க. ஸோ இப்போ இந்த வழக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு பெரிய விசாரணையிலே இருந்தது. இன்னைக்கு கோர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு ஜஸ்டிஸ் BR Gavai மற்றும் ஜஸ்டிஸ் AG Masih இவங்க தலைமையிலான விசாரணை வந்து இன்னைக்கு துவங்குச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 தெளிவாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு BR Gavai அவர்கள் ஒரு 3 விஷயத்தை வந்து நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லிட்டார். அது என்ன சொல்றார் அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணாங்கல்ல, வகுப்பு போர்டில் இருக்கக்கூடிய செக்ஷன் 3(1)(r), இதில் அவங்க என்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது 5 வருஷம் ஒருத்தர் இஸ்லாமியராக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அவர் கொடுக்கக்கூடிய நிலம் வகுப்புக்கு சொந்தமான நிலம், அதை வகுப்புக்கு போகும் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி இவங்க இன்சர்ட் பண்ணாங்க.
இதுக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இன்னைக்கு வசமாக சொல்றாரு, இங்கே பாருங்க, அப்படியெல்லாம் முடிவெடுக்க முடியாது. ஏன்னா ஒரு மாநில அரசாங்கம் இருக்குது, அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ வருஷம், அதாவது இஸ்லாமிய மதம் மாறுறதோ இல்லை இஸ்லாமியராக இருக்கிறதோ, இது எவ்வளோ வருஷம் அந்த மதத்தை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது குறித்தெல்லாம் ஒரு கிளியரான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை அவங்க ஃப்ரேம் பண்ணுற வரைக்கும் இதெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு தடையை போட்டார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் 3C(2) ரொம்ப லாபகமாக இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வகுப்பு நிலம் குறித்து ஒரு பிரச்சனை வரும்போது அந்த நிலத்தினுடைய பிரச்சனை முடிவுக்கு வருவது வரைக்கும் அந்த நிலம் அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. இங்கே தான் வந்து உச்சநீதிமன்றம் கேட்குது, இப்போ நீங்கள் அது அரசாங்கத்துக்கு கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு அப்படின்னா ஒரு வழக்கு முடியறதுக்கு 10 வருஷம் ஆகலாம், 20 வருஷம் ஆகலாம், 30 வருஷம் கூட ஆகலாம். அது வரைக்கும் அந்த நிலத்தினுடைய டாக்குமெண்ட் எல்லாமே அரசாங்கத்துக்கு மாற்றப்படும், அரசாங்கம் அந்த நிலத்தை கையகப்படுத்தும். இது மாதிரியான பல சிக்கல்கள் இருக்குது பார்த்தீங்களா. இது குறித்து வெளிப்படையாகவே வந்து கேட்டிருக்காங்க கோர்ட்டில். கேட்டுட்டு இல்லை இல்லை அப்படிலாம் முடியாது, இது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி அந்த செக்ஷன் 3Cயில் வந்து சில ஸ்டேவை கொடுத்துருக்குறாங்க. இதில் நாம் ரொம்ப வெளிப்படையாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இது மாதிரி இந்துத்துவா பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாநிலத்திலையும் இந்த மக்கள் கோடிக்கணக்கான ரூபாயை அவங்களுடைய வகுப்புல வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த நிலங்களில் பிரச்சனை அப்படின்னா RSS, Bajrang Dal, VHP மாதிரியான அமைப்பு, பாஜக மாதிரியான இந்துத்துவ சக்திகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நிலத்தை வந்து பிரச்சனைக்குரியதாக மாற்றி அரசாங்கம் கைப்பற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்றாங்க. இது மிகப்பெரிய ஆபத்து. அந்த மக்களுடைய நிலம், இப்போ நாம சொல்கிறோம்ல சோழர் காலத்து கோயில், பல்லவர் காலத்து கோயில், இது வந்து இந்துக்களுக்கு சொந்தமானது அப்படின்னு எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறோமோ அதே போல் அந்த மக்களுடைய மசூதிகளாக இருக்கட்டும், தர்காக்களாக இருக்கட்டும், மதராசாக்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு சொந்தமானது. அதை ஒரு டிஸ்பியூட்டுக்குள்ளே கொண்டு வந்து கைப்பற்றுற வேலையை கவர்மெண்ட்டாக இருந்து செய்யலாம் அப்படிங்கிற சட்ட திருத்தம் மிக ஆபத்தானது, இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு நேர் எதிரானது. வெளிப்படையாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இப்படியெல்லாம் நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தடையை போட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வெளிப்படையாக என்ன சொல்றாரு அப்படின்னா, permitting the collector to determine the rights of the properties is against the doctrine of separation of power, as the executive cannot be permitted to determine the rights of citizens. அதாவது ஒரு நிலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிலம் யாருடையதுங்கிற உரிமையை ஒரு கலெக்டர் முடிவு பண்ண முடியாது. அது வந்து இங்கே வந்து பவர் வந்து தனித்தனியாக இருக்குது, ஜுடிஷியரி இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக எக்ஸிக்யூட்டிவ்லேயே கலெக்டர்லாம் இல்லாமல் போர்டுக்கு வகுப்பு போர்டுன்னு தனியாக இருக்குது, அதுக்கு ஒரு CEO இருக்காரு. ஸோ இவ்வளோ செப்பரேஷன் ஆஃப் பவர் இருக்கும்போது ஒரு நிலத்தினுடைய உரிமை யாருது யாருது இல்லைங்கிற முடிவெடுக்கக்கூடிய இடத்துல எப்படி கலெக்டர் வந்து உட்கார்றாரு, இது செப்பரேஷன் ஆஃப் பவருக்கு நேர் எதிரானது அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டார். ஏற்கனவே பல முறை மோடி அரசாங்கத்தை அவங்க வந்து செப்பரேஷன் ஆஃப் பவருக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு PR Gavai அவர்கள் வெளிப்படையாக சொல்லிக்கிட்டே இருந்தார். நீதித்துறைக்கு தனி அதிகாரம் இருக்குது, நீங்கள் லெஜிஸ்லேச்சர்னு சொல்லக்கூடிய பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தனி அதிகாரம் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவாக இருக்கக்கூடிய அமைச்சர் கவுன்சில் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு சில அதிகாரங்கள் இருக்குது. இது எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கும். எப்பயாவது ஒரு தடவை ஏதாவது ஒரு நிறுவனம், ஏதாவது ஒரு அதிகாரம் படைத்த அமைப்பு அரசியலமைப்பு சட்டத்தையே மீறும் போது அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கோர்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு 2 நாளைக்கு முன்னாடி தான் அவர் தீர்ப்பில் சொன்னார்.
ஸோ அப்போ இங்கே இந்த இடத்துல நம்ம நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த கவர்மெண்ட்டு இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய நிலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணும்போது அதனுடைய ஓனர்ஷிப்பை முடிவு பண்ணுற இடத்துக்கு வரும்போது தான் கோர்ட் உள்ள இன்டர்ஃபர் ஆகி உள்ள அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப தெளிவான ஒரு ஸ்டேவை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, வகுப்பு போர்டு, அதில் கிட்டத்தட்ட நேஷனல் போர்டு, அதாவது இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய நேஷனல் வகுப்பு போர்டில் 20 பேர் மெம்பர். இந்த 20 பேரில் மினிமம் 4 பேர் மட்டும்தான் நான் இஸ்லாமாக இருக்க முடியும். அதாவது முஸ்லீம் மக்கள் அல்லாதவங்க இந்த 20 பேர்த்துல வெறும் 4 பேர் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து இன்றைக்கி உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் போர்டு, அதாவது மாநில லெவலில் இருக்கக்கூடிய வகுப்பு போர்டில் 11 மெம்பரில் 3 பேர் மட்டும்தான் இஸ்லாமியர் அல்லாதவர் இருக்கணும், மற்றவங்க எல்லாம் இஸ்லாமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக சொல்லியிருக்காங்க. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வகுப்பு போர்டுக்கு ஒரு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இருப்பார், அவர் வந்து எக்ஸோஃபியோ செக்ரட்டரி, அவரும் இஸ்லாமியராக தான் இருக்க வேண்டும் என்று ஒரு ரெக்கமெண்டேஷன் மாதிரி சொல்லியிருக்கார். இதில் நமக்கு வரக்கூடிய ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படின்னா, அதுவே முஸ்லீம் அவர்களுடைய, அதுவே பார்த்தீங்கன்னா வகுப்பு போர்டு, முஸ்லீம் மக்கள் அவங்களுடைய சொத்துக்களை பராமரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு போர்டு கான்ஸ்டியூஷனில் உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் எதுக்கு மற்ற மதத்தை சார்ந்தவங்க உள்ளே போகணும்? அது ஒரு பிரச்சனையை உருவாக்க தான் செய்யும். 20 பேர் மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா 20ம் இஸ்லாமியர்களாக இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் ஒரு 11 பேர் கொண்ட மெம்பர் இருக்காங்கன்னா 11 பேர் இஸ்லாமியர்களாக இருந்துட்டு போகிறாங்க. இது இல்லாமல் கண்டிப்பாக போர்டினுடைய தலைவரான அந்த சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அவர் இஸ்லாமியராக தான் இருக்கணும் அப்படிங்கிற சட்டமே கொண்டு வரணும். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்தக்கான உறுதித்தன்மையை இந்த புது சட்ட திருத்தத்தில் இல்லை. யாரும் மோடி அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த சிஇஓக்கான உறுதித்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதை இல்லாமல் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ கூட கோர்ட் என்ன ஒரு வாய் வழியாக தான் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அந்த தலைமை நிர்வாகியாக இருக்க நிர்வாக அதிகாரி வந்து ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அறிவுறுத்தல் கூடியிருக்காங்க. இது அறிவுறுத்தலோடு இருக்கக்கூடாது, கண்டிப்பாக சட்டமாக மாற்றப்படணும். ஏன் அப்படின்னா இது ஏதோ 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட 8-9 லட்சம் ஏக்கர் மொத்தமாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 1.25 லட்சம் கோடி. இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுக்கு போய் சேர வேண்டிய நிலத்தை எப்படியாவது இந்துத்துவா சக்திகள் தான் ஆட்டை போடலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதில் இன்னொரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அறநிலைத்துறை இருக்குது, அதுக்கு கீழே பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்குது. எல்லாம் மக்களோட நிலம் தான், இந்துக்களோட நிலம் தான். இன்னைக்கு வரைக்கும் இந்து மக்களுக்காக அதை பாதுகாத்துட்டு வர்றாங்க அரசாங்கம். இதை எப்படியாவது அரசாங்கத்தை வெளியே அனுப்பிச்சிட்டு நாம கைப்பற்றிக்கணும்னு RSS இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. கேட்டால் இந்துக்கள்கிட்டே கோயிலை திருப்பி கொடுங்க, இந்துக்கள்கிட்டே நிலத்தை திருப்பி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அறநிலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய எல்லாருமே இந்துக்கள் தான். ஒரு இஸ்லாமியரோ இல்லை ஒரு கிறிஸ்தவரோலாம் உள்ளே போக முடியாது. இந்துவாக இருந்தாலும் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும்தான் அதில் பணி செய்ய முடியும். அந்த அளவுக்கு சட்டம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்துக்கள்கிட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்கன்னா எந்த இந்துக்கள்கிட்ட இவங்க கொடுக்க சொல்கிறாங்க? அப்போது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1925களில் இந்த அறநிலையத்துறை உருவாக்குறதுக்கு முன்னாடி இந்த சொத்தெல்லாம் யாரு கட்டுப்பாட்டில் இருந்துச்சு, கோயில் யாரு கட்டுப்பாட்டில் இருந்துச்சு? இது முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள் கட்டுப்பாடு இருந்துச்சு. திரும்பவும் இது எல்லாத்தையும் பார்ப்பனர்களுடைய RSS VHP Hindutva Hindu முன்னணி தலைமையில் கொண்டு வரதுக்காக இவங்க வேலை செய்கிறாங்க. இதே நேரத்தில் ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் தான் எடுத்துக்கொண்டு முடிவு பண்ணுறாங்க. இஸ்லாமிய மக்களுடைய மொத்த நிலம் எல்லாத்தையும் கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு வகையில் கவர்மெண்ட் கட்டுப்பாடுகள் கொண்டு வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய, அதாவது பாஜகவினுடைய கட்டுப்பாடு கொண்டு வரதுக்கான முயற்சிகளை இவங்க பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றம் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு 3 விஷயத்தை வந்து உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஸ்டே அப்படின்ட்டு இருக்காங்க. இன்னும் பல விஷயங்களை இந்த உச்சநீதிமன்றம் நுணுக்கமாக பார்த்து ஸ்டே கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த 3ஓட நிற்கக்கூடாது. வக்ஃபு போர்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல சிக்கல்கள் இருக்குது. அது ஏற்கனவே சஞ்சீவ் கண்ணா வெளிப்படையாக விமர்சிச்சிருக்கிறார். ஸோ அப்போ கண்டிப்பாக இன்னுமே நுட்பமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கத்தினுடைய பல சதிகளை முறியடிக்கிற மாதிரி இந்த உச்சநீதிமன்றம் ஸ்டே கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் இதை கொடுக்குறாங்களா அப்படின்னு.